வணக்கம். ஸோ நீங்கள் இதுக்கு முதல்ல 2-3 வேலை பார்த்துருப்பீங்க. நியூசிலாந்து வந்து எப்படி டூரிஸ்டாக போகிறது, விசிட் விசாண்டா என்ன, என்ன டாக்குமெண்ட்ஸ் தேவை, எப்படி அப்ளை பண்ணலாம், நாங்கள் என்ன செஞ்சால் போகக்கூடிய இருக்கும், போய் அங்கே என்னென்ன செய்யலாம் அப்படின்னு நிறைய விஷயங்கள் அறிஞ்சு கொண்டிருப்பேன். நிறைய கமெண்ட்ஸும் வந்தது. ஸோ சந்தோஷம். ஓகே, இன்றைக்கு நாங்கள் வந்து நிறைய பேருக்கு கனவு பார்த்தீங்கன்னா ஜெர்மன் போகணுமெண்டு. ஆனால் அதில் ஒரு பிரச்சனை என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஜெர்மன் லாங்குவேஜ் வந்து நிறைய பேருக்கு பிரச்சனையாக இருக்குது. அது இருந்தால் தான் போகலாம்டால. ஆனால் இன்றைக்கு நான் கொண்டு வந்திருக்கிறது அது இல்லை. ஸோ ஜெர்மன் லாங்குவேஜ் இல்லாமலே நீங்கள் ஜெர்மனுக்கு போகலாம், போய் குடியுரிமையும் பெற்றுக்கொள்ள முடியுமா இருக்குது. அது என்ன மாதிரி என்ன ப்ராசஸ் அப்படின்னு பார்க்க போகிறோம். வீடியோவில் போகிறது முதல் நாங்கள் என்ன பார்த்தீங்கன்னா நாங்கள் Dream Fly Visa Consultancy நடத்திட்டு வரோம். ஸோ அதனால் நிறைய விஷயங்கள் தெரியும். ஸோ அந்த விஷயங்களை நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கொள்கிறேன். ஸோ உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் தமிழில் தெரிஞ்சு கொள்ளிக்க. மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, மறக்காம ஃபாலோ பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. நிறைய விஷயங்கள் தொடர்ந்து அறிஞ்சு கொள்றதுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் எங்களோட தொடர்பு கொண்டு உங்களோட டவுட்டுகளை வந்து கிளியர் பண்ணிக்கொள்ளலாம். இல்லை உங்களுக்கு விசா அப்ளை பண்ணி தரணும்னாலும் நாங்கள் அப்ளை பண்ணி தருவோம். இல்லைன்னா இந்த வீடியோ பார்க்க உங்களுக்கு வந்து ஃபுல்ஃபில்லாக விளங்கிடும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஜெர்மன் செங்கன் கண்ட்ரியில் ஜெர்மனும் ஒரு மிக முக்கியத்துவமான ஒன்று தான். நிறைய பேர் வந்து போகிற நாடுகளில் ஜெர்மனும் இருக்குது. ஆனால் நிறைய பேருக்கு அதில் லாங்குவேஜ் தான் பிரச்சனையாக இருக்குது. ஜெர்மன் லாங்குவேஜ் தேவையுடைய உங்களுக்கு ஒர்க் விசாவாக இருக்கட்டும், இல்லை சுரம் விசாவாக இருக்கட்டும், இந்த ஜெர்மன் லாங்குவேஜ் வந்து நிறைய இடத்துல கேட்கப்படுது. ஓகே, ஸோ நீங்கள் நிறைய பேர் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க ஜாப் விசா அப்படின்னு. ஸோ ஜெர்மனில் போய் கொண்டு இருந்தது. அது என்ன மாதிரினா 6 month visa. So அதில் நீங்கள் வந்து பார்ட் டைம் எல்லாம் ஒர்க் பண்ணவே இயலாது. ஸோ அப்படி ஒரு ப்ராசஸ் போய் கொண்டு வந்தது. நான் இப்போ சொல்ல போகிறது ஜெர்மன் ஆப்பர்ச்சுனிட்டி கார்டு. இதை சான்சஸ் கார்டுன்னு சொல்லுவாங்க. ஓகே, ஸோ இதுக்கும் அதுக்கும் என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. மற்றது இது இப்போ ஆரம்பிக்கல, இது ஆரம்பித்து 5 மாதம் ஆகுது. ஆனால் நிறைய அப்ளிகேஷன் போகாபடியாக நீங்கள் உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது இப்போ அப்ளை பண்ணுறதுக்கு. ஸோ தமிழ் மொழியில் தெரிஞ்சவங்களுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்கு உண்மையில் ஜெர்மன் லாங்குவேஜ் தேவையான கேட்டால் கிடையாது. உங்களுக்கு இங்கிலீஷ் இருந்தாலே போதும். ஸோ IELTS எடுத்திருந்தா நல்லா. ஸோ அதில் ஒரு பாயிண்ட்ஸ் இருக்குது. ஸோ அது இந்த ரீச்சுக்கு பண்ணீங்கன்னா அதுக்கு உங்களுக்கு பாயிண்ட்ஸ் அடிப்படையில் வந்து நீங்கள் எலிஜிபிள் ஆவீங்க. ஸோ சில பாயிண்ட்ஸ் இருக்குது. இந்த பாயிண்ட்ஸ் நீங்கள் வந்து செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ செக் பண்ணி பார்க்க அதில் நீங்கள் வந்து எலிஜிபிள் ஆனீங்க அப்படின்னா உங்களால் வந்து இந்த இதுக்கு நேரடியாக நீங்கள் அப்ளை பண்ணிக்கொள்ளலாம். ஸோ இன்டர்வியூ நடக்கும் எம்பசியில் இன்டர்வியூ அட்டன் பண்ணீங்க. அதுக்கு பிறகு உங்களுக்கு வந்து நீங்கள் ஜெர்மனுக்கு போகக்கூடியமாக இருக்கும். ஃபேமிலியாகவும் போகலாம், தனியாகவும் போகலாம். ஸோ ஃபேமிலியாக போகிறதுக்கு சில சில ரெக்யூர்மெண்ட் இருக்குது, தனியாக போகிறதுக்கு சில சில ரெக்யூர்மெண்ட் இருக்குது. இது அப்ளை பண்ணுறதுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நேஷனல் விசா வந்து இருக்கணும். இருந்தால் தான் நீங்கள் அப்ளை பண்ணலாம். வேறு என்ன தேவைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டெக்ளரேஷன் ஃபார்ம் கண்டிப்பாக தேவை, பயோமெட்ரிக் பாஸ்போர்ட் ஃபோட்டோ, அது மூன்று உங்களுக்கு நார்மலாகவே தேவை. ஸோ இப்படி சில சில விஷயங்கள் உங்களுக்கு தேவைப்படுது. எல்லாமே நீங்கள் கலெக்ட் பண்ண வேண்டியதாக இருக்கும். இதை விட வேறு என்ன தேவைன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட பாஸ்போர்ட்டில் எல்லா எத்தனை விசா இருக்கோ அது அவ்வளோ விசாவையும் வந்து ஸ்கேன் பண்ண பேஜ் வந்து நாங்கள் அப்லோட் பண்ணணும், CV upload பண்ணணும், OLAL upload பண்ணணும். வேறு ஏதாவது யூனிவர்சிட்டி டிகிரி இருக்குன்னா அந்த யூனிவர்சிட்டி டிகிரி அப்லோட் பண்ணணும். இது இல்லையேண்டா நீங்கள் வொக்கேஷனல் படித்த எஜுகேஷன் மாதிரி நீங்கள் வந்து அப்லோட் பண்ணிக்க முடியுமா இருக்கும். இதை விட நிறைய பேர் வந்து நிறைய இந்த விஷயத்தில் சொல்லாத விஷயம் வந்து block account. So block account என்ன பார்த்தீங்கன்னா அதாவது நீங்கள் ஜெர்மனிக்கு போக போறீங்கன்னா ஜெர்மனிக்கு ஒரு பேங்க்ல ஒரு அக்கௌண்ட் கிரியேட் பண்ணி அந்த அக்கௌண்ட்ல வந்து சரியா 12,323 யூரோ இது வந்து காசு போட்டிருக்கணும். இது பிளாக் அக்கௌண்ட், இதெல்லாம் காசு நீங்கள் எடுக்க இயலாது. ஸோ பிளாக் அக்கௌண்ட்டில் வச்சு இதை நீங்கள் வந்து சப்மிட் பண்ணணும். ஸோ இவ்வளோ யூரோன்னு சொல்லிக்க இந்தியன் டேட்டில் பார்த்தீங்கன்னா இந்த ரேட் பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்கன் ருபீஸுக்கு 38,31,778 ருபீஸ் வருது ஸ்ரீலங்கன் ருபீஸில் இந்தியன் ரேட் மதிப்பில். ஸோ இந்த காசு வந்து பிளாக் அக்கௌண்ட்டில் போட்டு கண்டிப்பாக நாங்கள் காட்ட வேண்டியிருக்கும். ஜெர்மனுக்கு நாங்கள் இந்த சார்ஜஸ் கார்டில் போக போகிறோம் அப்படின்டா. ஸோ நார்மலாக பிளாக் அக்கௌண்ட் வந்து அது உங்களோட காசு தான். அது என்ன மாதிரி கேட்டகரின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு நீங்கள் அந்த நாட்டில் ஸ்டே பண்ணுறதுக்கு உங்கள்கிட்ட வந்து காசு இருக்குன்றதை நீங்கள் வந்து அந்த கவர்மெண்ட்டுக்கு காட்டணும். அதுக்கு தான் பிளாக் அக்கௌண்ட்டில் வந்து 12 மந்த்துக்குரிய காசு நாங்கள் வந்து டோட்டலாக 12,232 சம்திங் யூரோ வந்து நீங்கள் வந்து அதில் போட்டு காட்டணும். 38,31,778 ருபீஸ் இந்தியா மதிப்பில் வந்து நீங்கள் வந்து போட்டு காட்டணும். இதை விட என்ன தேவை பார்த்தீங்கன்னா உங்களோட ஹெல்த் இன்சூரன்ஸ் அதோட வேர்த் பார்த்தீங்கன்னா 30,000 யூரோக்கு ஏற்ற மாதிரி இருக்கணும். ஸோ நீங்கள் ஹெல்த் இன்சூரன்ஸ் டராவல் இன்சூரன்ஸ் நீங்கள் வந்து நார்மலாக போய் எல்லா இடத்துலையுமே எடுத்துடக்கூடாது. அது ஜெர்மன் எம்பசியில் அங்கீகரிக்கப்பட்டதாக இருக்கணும். சும்மா நாங்கள் போட்டு தரோம், விசா காண்டி போட்டு தரோம்னு நீங்கள் எங்கேயுமே எடுக்கக்கூடாது. அது அங்கீகரிக்கப்பட்ட இன்சூரன்ஸ் கம்பெனியில் வந்து நீங்கள் எடுத்தால் மட்டும்தான் அது வந்து செல்லுபடி ஆகும். இதுக்கு டோட்டல் விசா ஃபீ எவ்வளோ முடியும்னு பார்த்தீங்கன்னா 75 யூரோ முடியும். 75 யூரோண்டா மதிப்பில் நீங்கள் வந்து பார்த்துக்கொள்ள முடியுமா இருக்கும். ஸோ 75 யூரோ வந்து இந்த விசா ப்ராசஸுக்கு வந்து முடியுது. இதோட பார்த்தீங்கன்னா no criminal record, proof of residency, proof of work experience, motivation letter, birth certificate, merit certificate இவ்வளவும் நீங்கள் வந்து சப்மிட் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஸோ இவ்வளோ டாக்குமெண்ட் நீங்கள் வந்து கலெக்ட் பண்ண வேண்டியதாக இருக்கும். இதுக்கு நீங்கள் எலிஜிபிளாக இருப்பீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம், ஜெர்மனுக்கு போகலாம். ஸோ இந்த காலப்பகுதி பார்த்தீங்கன்னா 1 இயர் கொடுக்குறாங்க. ஸோ ஜாப் விசாக்கும் இந்த ஒப்பர்ச்சுனிட்டி விசாக்கும் என்ன டிஃப்ரெண்ட் பார்த்தீங்கன்னா இதில் நீங்கள் வந்து பார்ட் டைமாக ஒர்க் பண்ணக்கூடிய மாதிரி இருக்குது. 20 ஹவர்ஸ் பார்ட் டைமாக ஒர்க் பண்ணக்கூடிய மாதிரி இருக்குது. ஸோ 1 இயர் கொடுக்குறாங்க. ஸோ 1 இயர்க்குள்ள நீங்கள் உங்களுடைய ஒர்க்கை நீங்கள் தேடி எடுக்கும் பட்சத்தில் நீங்கள் டேரெக்டாக பிஆருக்கு அப்ளை பண்ணிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ அந்த ப்ராசஸ் போகும், அந்த ப்ராசஸ் முடிய நீங்கள் டேரெக்டாக பிஆருக்கு அப்ளை பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ இந்த ஜெர்மன் ஆப்பர்ச்சுனிட்டியை நீங்கள் விடாமல் நீங்கள் அப்ளை பண்ணீங்கன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் போய்க்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். நான் சொன்ன மாதிரி டிகிரி முடித்தவங்க, நல்ல ஒரு ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ், ஒரு 5 இயர்ஸ் இல்லை 2 இயர்ஸுக்கு மேலே ஒரு 5 இயர்ஸ் ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க, டிகிரி முடித்தவங்க, ஏஜ் இருக்கிறவங்க நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். ஸோ அப்ளை பண்ண முதல் நீங்கள் இதில் பாயிண்ட்ஸ் பார்க்கணும். ஸோ பாயிண்ட்ஸ் உங்களுக்கு எப்படி பார்க்கணும்னு தெரியல அப்படின்னா நான் கீழே வந்து என்னோட நம்பர் கொடுக்குறேன், அதில் கண்டெக்ட் பண்ணுங்கள். ஸோ வந்து அதுக்கு உங்களோட ஸ்டாஃப் வந்து உங்களுக்கு வந்து கைட் பண்ணுவாங்க. அதுபடி நீங்கள் உங்களோட பாயிண்ட்ஸை பார்த்துக்கொள்ள முடியுமா இருக்கும். நீங்கள் எவ்வளோ பாயிண்ட்ஸ் ரீச் பண்ணிக்கிறீங்கன்னு 6 பாயிண்ட்டுக்கு மேலே ரீச் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் வந்து இதுக்கு எலிஜிபிள். நீங்கள் நேரடியாக அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ணி இன்டர்வியூ நடக்கும், இன்டர்வியூ அட்டன் பண்ணுவீங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து நீங்கள் இது விசாவை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதுக்கு ஃபேமிலியாக அப்ளை பண்ணலாம், சிங்கிளாக அப்ளை பண்ணலாம். பட் ஃபேமிலிக்கு ஒரு சின்ன சின்ன ரெக்யூமெண்ட் டிஃப்ரெண்ட் ஆகும். தனி ஆளுக்கு சின்ன சின்ன விஷயங்களை வந்து ரெக்யூமெண்ட் வந்து கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசப்படும். ஸோ இவ்வளோதான் மோஸ்ட் வந்து வேறு எதுலையுமே எதுவுமே இல்லை. ஸோ நீங்கள் ஈஸியாக போய்க்கூடிய மாதிரி இருக்கும். அடுத்து எந்த நாட்டை பற்றி போடலாம் அப்படின்றத பற்றியும் கீழே கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அந்த நாடு எப்படி, அது எப்படி அப்ளை பண்ணுறது, என்னென்ன ப்ராசஸ் இருக்குன்றதை நான் அடுத்தது வீடியோவாக போடுறேன்.
இதுக்கு மேலே தகவல் தேவைண்டா கீழே எங்கள்ட ஆஃபீஸ் நம்பர் கொடுத்துருக்கேன். நேரடியாக ஆஃபீஸ் நம்பரில் வாட்ஸ்அப்பில் கண்டெக்ட் பண்ணலாம், இல்லை நேரடியாக கால் பண்ணி கண்டெக்ட் பண்ணலாம். கண்டெக்ட் பண்ணிட்டு உங்களோட அப்பாயின்மெண்ட்டை புக் பண்ணுங்க. புக் பண்ணிட்டு நீங்கள் வந்து நேரடியாக அங்கே வந்து கன்சல்டேஷன் எடுத்துக்கொள்ள முடியுமா இருக்கும். ஸோ உங்களுக்கும் நிறைய விஷயங்களை தெரிஞ்சு கொள்ள முடியுமா இருக்கும். எங்களோட செக்லிஸ்டையும் பார்த்துக்கொள்ள முடியுமா இருக்கும். உங்களுக்கும் ஆப்பர்ச்சுனிட்டி இருந்தால் நீங்களும் வந்து ஜெர்மனுக்கு வந்து போய்க்கொள்ள முடியுமா இருக்கும். ஸோ இதோட வீடியோ முடிச்சு கொள்கிறோம். மறக்காம ஃபாலோ பண்ணிக்கொள்ளுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற எல்லா வீடியோஸையும் தொடர்ந்து பார்த்துக்கொள்ள முடியுமா இருக்கும். ஏதாவது புதுசு புதுசாக அப்டேட் வந்துச்சுன்னா நான் அதில் அப்லோட் பண்ணி கொண்டு இருப்பேன். நீங்களும் அறிஞ்சு கொள்ளலாம், நீங்களும் அப்ளை பண்ணி கொள்ளக்கூடிய இருக்கும். நன்றி, வணக்கம்.